ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு இருபது இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன். மிகப்பெரிய good news, நல்ல காலம் ஆரம்பம். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இனி நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கும். சொல்வாக்கு பலிதம், வருமானம் நல்லாயிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு ஒற்றுமை உங்களுக்கு மிக வலிமையான ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு துணை நிற்பது ஒரு விதத்தில் அது உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்தும். புதுவிதமான முயற்சிகளில் தைரியமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வெற்றி பெறுவதில் ஒரு வைராக்கியம் இருக்கும். ஜெயிச்சு காட்டணுன்ற ஒரு வேகம் வெறி உங்களுக்குள்ளே வெளிப்படும். அசாத்தியமான ஒரு தைரியம், கட்டுக்கடங்காத ஒரு தைரியம் வெளிப்படும். புதுவிதமான முயற்சிகளில் வெளிப்படுவி வெற்றி பெறுவீங்க. கடந்த காலகட்டம் மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக கஷ்டங்கள் நிச்சயம் இப்போ முற்றிலும் விலகும். முயற்சியின் மூலம் வெற்றி பெறுவீங்க. வண்டி வாகனம், சொத்து சுகம் அமைவதற்கான வாய்ப்பு, சுகமேன்மை நல்லாயிருக்கும். கலைத்துறை, சினிமா, விளையாட்டுத்துறை, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெற்றி தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. ஜெயம் உண்டாகும். வண்டி வாகனத்தை புதுப்பிக்கிறது, புதிதாக வாகனம் வாங்கிறது, இடம் மாறுறது, வீடு மாறுறது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை புதுப்பிப்பது, வீட்டை புதுப்பிக்கிறது. சுகமேன்மை நல்லாயிருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாய் வழி உறவினர்களால் நன்மை உண்டு. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாயாருடன் இருந்தும் அந்த மனக்கசப்பு நீங்கும். ஒற்றுமை மேலோங்கும். விட்டு கொடுத்து போவீங்க, நல்லாயிருக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அருள் முழுமையாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் சிறிதளவு கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் நல்லது. வயது வித்தியாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அவமானப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். வெளியூர் செல்கிறது, வெளிநாடு செல்கிறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் எடுக்க மு எடுக்கும் முயற்சி முழு வெற்றியை தரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புகழ் பெறதுக்கான வாய்ப்பு, உழைப்பினால் உயர்வு, உழைப்புக்கேற்ற உயர்வு, அதற்கான புகழ் கௌரவம் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும்.
உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த காலகட்டம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வு, இடம் மாற்றம், புகழ், பேர், கௌரவ பதவி உண்டு. நல்ல முன்னேற்றம் உண்டு. கடனிலிருந்து மீளும் வாய்ப்பு கட்டாயமாக உண்டு. கடன் சுமையிலிருந்து ஒருபடியாவது மீண்டு வரும் காலம் இந்த ஆண்டு நிச்சயமாக உண்டு. அல்லது அதீத இன்ட்ரெஸ்ட், அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை மாற்றி குறைஞ்சபட்ச வட்டிக்கு அமைக்கிறதுக்கான வாய்ப்பு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் உடலில் ஒரு உத்வேகம் ஏற்படும். இதுவரையிலும் வந்து ஒரு சோம்பேறித்தனம், சோம்பல், சோர்வு, சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். இப்போ மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, தைரியமாக இருப்பீங்க. எதிரிகளை எதிர் நின்று வெல்லக்கூடிய அளவிற்கு பலம். கடந்த காலகட்டம் கொஞ்சம் விலகி பொறுத்து பொறுமை, சில விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து போயிருப்பீங்க. ஆனால் இப்போது எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த பலம். ஆனால் கோவப்படுறது குறைவாக இருந்துட்டால் நல்லது. கோவத்தை குறைச்சிக்கிறது விருச்சக ராசிக்கு எப்போவுமே நல்லது. வாழ்க்கை துணை அமைவது இந்த காலகட்டம் நிச்சயமாக வாழ்க்கை துணை அமைஞ்சே தீரும். அதாவது நீண்ட ஒரு சில வருடங்களாக வாழ்க்கை துணை பார்த்துட்டு இருக்கீங்க. சில ஒரு சில கண்டிஷன்ஸ் இருந்திருக்கும். அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரிலீஃப் பண்ணுவீங்க. நிச்சயமாக மேரேஜ் நடக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு புரிந்துணர்வு. ஆல்ரெடி மேரேஜ் ஆகிட்டு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சிருந்தாங்க அல்லது கருத்து மோதல் இருந்துட்டு இருக்கு, எல்லாமே சரியாயிடும். எல்லாமே ஒரு தீர்வு வந்துடும். எல்லாமே சிறப்பு. தொழில் கூட்டாளி பங்காளிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது பங்காளிகளிடையே இருந்து வந்த சிறிதளவு மறைமுக எதிர்ப்பு முற்றிலும் நீங்கும். ஒற்றுமை மேலோங்கும். மன நிறைவு ஏற்படும். தொடர்புகளால் நன்மை உண்டு. நீங்கள் பழகக்கூடிய நபர்களால் உங்களுக்கும் ஆதாயம், அவர்களுக்கும் உங்களால் ஆதாயம் என இருவிதமான நன்மைகளையும் அனுபவிக்க இயலும். யோகம் உண்டு. ஏற்றம் பெறுவீர்கள், புகழ் பெறுவீர்கள். இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மிக்க நபராக நீங்கள் வருவீங்க. உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், அதில் நீங்கள் முதன்மையான இடத்தை பிடிப்பீங்க. அதிர்ஷ்டமேன்மை இந்த ஆண்டு கட்டாயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிக்கான உயர்வும், திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதார சேர்க்கை, திடீர் திடீர் யோகம். நீண்ட நாளுக்கு முன்னாடி கொடுத்த பணம் வராதுன்னு நினச்சிங்க, ஆனால் இப்போ திடீர்னு வரும். ஓரளவுக்கு உங்களுக்கு அதில் நன்மையும் உண்டு. கொடுத்த கடன் வர்றது மட்டும் இல்லாமல் பட்ட கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டம் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் முயற்சித்துட்டு இருந்தீங்க, அமையலை, இப்போ அமைஞ்சிரும். இப்போ அதுக்கான வாய்ப்புலாம் கரெக்டாக இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தை வழி உறவுகள், ஒரு விதத்தில் தந்தை வழி உறவுகளால் நன்மையை இந்த காலகட்டம் விருச்சக ராசி சிறப்பாக பெறுவாங்க. தந்தையார் உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறது, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறது. கடந்த காலகட்டம் போட்டி, எதிர்ப்பு, மறைமுக எதிரின்ற மாதிரி தந்தைக்கும் இருந்திருக்கும், இல்லை உங்களுக்கும் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாமே வந்து நீங்கும், நல்லாயிருக்கும். உயர்ந்த மனிதர்களில் ஆதாயம் பெறுவாங்க. உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு நன்மையை தரும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளும் உண்டு. கோவில் குளங்கள் சென்று வர்றது, புனித யாத்திரைகள் செல்வதுன்னு ரொம்ப நிறைவான நிறைவான நிகழ்ச்சிகளும் உண்டு. சுப காரியங்களும் உண்டு. முன்னேற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறுவீங்க, நன்மைகளை பெறுவீங்க. அதில் ஒரு ஞானம் இருக்கும், ஒரு விதமான ஒரு புரிதல், தொழிலினுடைய நுணுக்கத்தை நீங்கள் முழுமையாக உணர்வீங்க. அதன் மூலம் அதை வந்து மல்டிபிள் பண்ணுறது, அதை கூடுதலாக்கணுன்ற எண்ணம் இருக்கும். உழைப்பின் உயர்வை அடைவீங்க. உழைப்பு இந்த இடத்துல எந்த அளவுக்கு விருச்சக ராசி கொடுக்குறாங்களோ அதற்கான உயர்வை உணர்வாங்க. அதன் மீது அதீத உழைப்பையும் கொடுப்பாங்க. வேலை, தொழில், வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் போட்டிகளும் மறைமுக எதிர்ப்புகளும் சிறிதளவு சோம்பல் சோர்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்துக்குங்க. உங்கள் தொழிலை நீங்கள் தக்க வச்சுக்கணும். உங்களுக்கான பேரை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அது கிடைச்சிரும். அதை தக்க வச்சுக்கிறது உங்களுடைய தனித்திறமை தான் அது. புரியுதுங்களா? லாபமேன்மை சிறப்பு. கடந்த வருடங்கள் காட்டிலும் இந்த ஆண்டு லாபமேன்மை அதீத யோகத்தை தரும். மையப்பகுதிக்கு பிறகு நீங்கள் நினைச்சது மாதிரி லாபமேன்மை உண்டு. உங்கள் உழைப்பு என்னவோ அதற்கான உயர்வை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. அதற்கான அந்த நன்மையை நீங்கள் பெறுவீங்க. அதன் மூலம் யோகம் தான ஒழிய ஏற்றம் தான ஒழிய இரக்கம் கிடையாது. படிப்படியான முன்னேற்றம் தான். உங்கள் உழைப்புக்கான உயர்வை நீங்கள் நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலனை லாப மேன்மையாக அனுபவிப்பீங்க. அதுக்கான லாபம் உண்டு, லாப மேன்மை உண்டு. வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. சுப விரயங்கள் கட்டாயமாக இந்த வருடம் உண்டு. வீட்டில் சுபகாரியம், சுப விரயம் உண்டு. அல்லது வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், பயணத்தால் செலவுகள் உண்டு. செலவுகள் இருக்கும். நல்ல விஷயத்துக்கான செலவு. ஒரு சுற்றுலா போயிட்டு வரீங்க, கொஞ்சம் செலவு தான். மன மகிழ்ச்சி, மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ். புதுசாக நாலு விஷயத்தை பார்த்தோம், நாலு விஷயத்தை கற்றுக்கிட்டோம், நாலு நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தோன்ற மாதிரி அது விரயம் ஒழிய நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்களே ஏற்றுக்குவீங்க. இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு அனைத்து கிரகங்களின் நகர்வும் இருக்கிறதுனால விருச்சக ராசி கட்டாயமாக கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் பல மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பாங்க. எவ்வளவோ மாற்றங்கள் காத்துட்ருக்கு, எவ்வளோ விஷயங்கள் மாறிடும். நீங்கள் நினைக்கிறத விட, எதிர்பாராததை விட மாற்றங்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்தில் இருந்த சனி அஞ்சாம் இடமான மீனத்திற்கும், ஐந்தாம் இடமான மீனத்தில் இருந்த ராகு பதினோராம் இடமான கன்னியில் இருந்த கேதுவும் நகர்றது. ஒரு விதத்தில் கும்பராசிக்கு ராகு வருவார், சிம்ம ராசிக்கு கேது செல்றாரு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. அவர் வந்து ஏழாம் இடமான ரிஷப ராசியில் அவரும் இந்த வருடம் மையப்பகுதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மிதுனத்தில் நகருவது. ஒரு சுபருடைய வீடு, புதனுடைய வீடு, புத்திசாலித்தனம், வெளியூர், வெளிநாடு, தொலைதூர தொடர்பு, அதன் மூலம் நன்மை, வெளியிலிருந்து வரவங்க கிட்ட பழக்கம், அதன் மூலம் யோகம், அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சரியான சிறப்பான நேரம் இது. ச சரியான சமயம்ன்றதுனால விருச்சக ராசி தன்னுடைய இயல்பான வெளிப்பாட்டை வெளிப்படுத்தி தன்னுடைய சரியான அங்கீகாரத்தை இங்கே பெறுவாங்க. அதன் மூலம் பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், புகழ்னு எல்லா விஷயத்திலுமே சளைப்பின்றி சரியான முன்னேற்றத்தை சிறப்பாக அடைவார்கள். அனைத்திலும் யோகம் உண்டு. புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். எல்லாமே பெஸ்ட். ஓவராலாக வாழ்க்கை துணையும் சரி, படிப்பு சார்ந்த விஷயங்களும் சரி, வேலை தொழிலும் சரி, தன்னுடைய சுய முயற்சி, குடும்பம் அமையிறது, பணம், செல்வாக்கு, புகழ், சுகமேன்மை நல்லாயிருக்கும். எந்த விஷயம் எப்படியோ விருச்சக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் கடன் படுங்க, கஷ்டப்படுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு. அடா எவ்வளோ கஷ்டப்பட்டம்பா, மனசுக்கு ஒரு சந்தோஷமே கிடையாது. நம்ம குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம், உழைச்சாந்து கொட்டுறோம், பட் வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதி இல்லை. பட் இந்த நிம்மதி கிடைக்கும், இந்த சந்தோஷம் கிடைக்கும். இது வரலும் சந்தோஷமே இல்லாத இருந்த விருச்சக ராசிக்கு இப்போ சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டம். மன நிம்மதியும் நிகழ்ச்சி அவர்களுக்கு ஒரு நிகழ்வூட்டும் விதமாக, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக தன் சுகம் மேம்படும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோன்றது விஷயம் இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோன்றது தான். அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணுறது குறைவாக இருந்தாலும் இந்த காலகட்டம் மகிழ்ச்சி உங்களுக்கு சரியானதாக இருக்கும், தரமானதாக இருக்கும். அதனால் விருச்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய good news, நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஓரலாக உங்களுடைய பயணம் சிறிதளவு இருந்தாலும் அதில் பெரிதளவு வளர்ச்சி உண்டு. கடந்த காலகட்டம் நீங்கள் ஏங்கி தவிச்சது எல்லாமே இந்த காலகட்டம் அனுபவிப்பீங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், அந்த யோகம் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.